வணக்கம். എൻ്റെ പേര് Sainu Chavakkadan. ഞാൻ മലയാളത്തിൽ അഞ്ച് പടം ചെയ്തിട്ടുണ്ട്, പടം പിടിച്ചിരിக்குது. ഇപ്പോൾ ஆர்கே வெள்ளிமேகம் என்னோட ஃபஸ்ட்டு தமிழ் மூவி. நான் உங்களெல்லாம் கூப்பிட்டு நீங்கள்லாம் வந்துருச்சு. சேனலு கட்சிக்காரங்க நிறைய இங்கே நம்மோட டெக்னீஷியன்ஸு அதெல்லாமே இங்கே இருக்கும் பெரிய டெக்னீஷியன்ஸு எல்லாரும் எல்லாருக்கும் என்னோட கோடி கோடி நன்றி, என்னோட பாசமும் எனக்கும் இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த இந்த இடம், இது இந்த இடத்த பற்றி நான் முன்னாடியே கேள்விப்பட்டிருக்குது. இந்த இடத்துல இப்படி வந்து நிற்கிறதுக்கு அது சரி, பிரசாத் ஸ்டுடியோ இந்த இடம், அந்த இடத்துல இப்படி நிற்கிறதுக்கு எனக்கு டைம் கொடுத்த என்னோட கடவுள் நன்றி. இந்த படம் பிடிக்கிறதுக்கு எனக்கு ப்ரொடியூசர் சாரை பற்றி முன்னாடி சொல்லிடுச்சு. என்னோட மலையாளம் தமிழ் கொஞ்சம் பிரச்சனை தான், தெரியுதுல்ல, മനസ്സിലാവുന്നുണ്ടാ? சரி சரி, മനസ്സിലായോ? ആ മനസ്സിലാവുന്നുണ്ട്. ഞാൻ ആക്ഷൻ കൂടെ போட்டிருக்குது, அதனால புரிஞ்சிருக்கும். அப்போ இந்த படம் மலையாளத்தில் படம்லாம் செய்யும்போது தமிழ் தான் அடுத்த மூவின்னு சொல்லிட்டு அந்த ஸ்கிரிப்ட் சொல்லும்போது அதுக்கு எனக்கு சான்ஸ் கொடுத்த நம்ம ப்ரொடியூசர் பிஜி ராமச்சந்திரன் சார் அவருக்கு என்னோட நன்றி. எல்லாரும் சொல்லிடும், நமக்கு இந்த படத்தோட ப்ரொமோஷன் நமக்கு அப்படி செய்யலாமா இப்படி செய்யலாம்னு கேட்டுடும். அப்போ ப்ரொடியூசர் சொல்லிடுவார், அப்படி வேணுமா? அப்புறம் நான் சொல்லிடுவோம், சார் நமக்கு இந்த மாதிரி செய்யலாமா? ஆ செய்திடு அப்படி சொல்லுவோம். அப்படி ஒரு நல்ல ப்ரொடியூசர் எனக்கு கிடைச்சிருச்சு. இப்போ இங்கே சேனல்காரங்க இருக்குது, ஆர்டிஸ்டுங்க இருக்குது, டெக்னீஷியங்க இருக்குது, எல்லாரும் இருக்குது. ஆனால் நான் ஒரு ரெண்டு வாரமாக சென்னையில் நிறைய நிறைய எனக்கு பிடிச்ச ஆர்டிஸ்டுங்க, பெரிய பெரிய ஆர்டிஸ்டுங்க வீட்டுக்கெல்லாம் நானே போய் கூப்பிட்டேன். என் ஊரில் இல்லை, ஏன்னா மலையாளத்தில் படம் எடுக்கும்போது நான் போய் கூப்பிட்டா கண்டிப்பாக ஒரு பத்து பேரை கூப்பிட்டா ஒரு ஆறு பேராவது வந்துடும். ஆனால் நான் அங்கே நிற்கும் போது யாரெல்லாம் வருது பேரு கூட கரெக்டாக எனக்கு தெரியாது சில ஆர்டிஸ்டுங்களோட. ஆனால் அவரெல்லாம் வரல, சில ஆளுங்க வந்திருக்குது. அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இது நான் எதுக்கு சொல்லணும்னா, எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு நடிகர் நம்ம அவர் பயங்கரமான நடிகர் நம்ம விஜய் சேதுபதி சார். எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். நான் அந்த அந்த மாதிரி ரெண்டு ஆர்டிஸ்ட் தான் இருக்குது எனக்கு புரிஞ்சிருக்கு. கேரளாவில் ஒரு ஜோஜு ஜார்ஜ், ரெண்டு பேரும் முன்னாடி ஜூனியர் ஆர்டிஸ்டாக இருந்தது. ஆனால் இவரை எனக்கு பிடிக்கும். நான் இந்த ஃபங்க்ஷனுக்கு அவரால் வர முடியாது, அவரு ரொம்ப பிஸியாக இருக்கும்ல. ஆனால் அவர் அவர் ஒரு ஃபோட்டோ அவங்க அவரோட கூட இருந்துட்டு நம்ம படத்தோட இது ஃபர்ஸ்ட் லுக்கு அது வச்சுட்டு ஃபோட்டோ எடுக்கலாம்னு நினச்சேன். நான் வந்தப்போ நம்ம பிஆரோ குட்டிமான் பிஆரோ சொல்ல வச்சு அப்படியெல்லாம் போக முடியாது, அதுக்கு நிறைய இதெல்லாம் இருக்குது. நான் சொன்னேன், அவர் கேரளாவில் நிறைய போஸ்டெல்லாம் போடுது, நான் அப்படி வந்துருச்சு இப்படி வந்துருச்சு, நான் ரொம்ப கஷ்டப்பட்டு அப்படி ஆயிடுச்சு, ஜூனியர் சார்ஜ் என்ன நான் ஏதாவது கேட்கும்போது என்னை தள்ளி விட்டுடுச்சு, இதெல்லாம் சொல்லியிருந்துச்சு. அப்புறம் முன்னுக்கு வந்தான் அது அவர் அப்படிப்பட்ட ஒரு ஆள்கிட்ட நம்ம நம்ம டேரெக்டாக போய் கேட்கலாம்னு சொல்லிட்டு நான் போனேன். ஆனால் அவரு நல்லவர் தான், இப்போவும் சொல்றது அவரு நல்லவர் தான், அவரு எதுவும் சொல்லலை, அவரை பார்க்கவே முடியலை. ஆ ஆனா நான் போகுது, நான் என் ப்ரொடியூசரை கூட்டிட்டு போகுது கேட்டு திறக்கல, கடைசியில சொல்லிட்டு கேட்டு திறந்து அப்புறம் என்கிட்ட அவர் சொல்லிச்சு, அப்படி அப்படியெல்லாம் அவரை பார்க்க முடியாது, நீங்க எப்படி இப்படி பார்க்கணும்னு சொல்லி கேட்டு வந்துச்சுன்னா அவரை பார்க்க முடியுமா? நான் சொல்றது மாதிரி புரியுது உங்களுக்கு? ஆ அப்படி முகம் தெரியாத ஆட்கள் அவரை பார்க்க முடியாதுன்னு. அது வரைக்கும் நம்ம மனசுல நம்ம அவரை பற்றி அப்படியெல்லாம் நினைக்கல. அவரை பற்றி நிறைய இது சொல்லிட்டு நான் ரூமுக்கு மறுபடியும் ஹோட்டலுக்கு போய் இருக்கும்போது அதான் வருது அடுத்த போஸ்ட் அவரை பற்றி தான். அவர் அப்படி வந்தது. நான் அன்னைக்கு அங்கே போகும்போது அவர் என்கிட்ட இப்படி சொல்லிடுச்சு அப்படி சொல்லிடுச்சுன்னு போஸ்ட் வந்துச்சு. அப்போ நான் எல்லாருக்கும் காட்டி கொடுத்துட்டேன், இதான் எனக்கு இந்த மாதிரி போஸ்ட் தான் வருது. ஆனா இவரெல்லாம் வீட்டுக்கு போகும்போது நம்ம நம்ம என்ன நாலு சென்ட் இடமா கேட்க போனது இல்ல இல்ல, என்னோட இவ்வளோ ஆர்டிஸ்டும் இருக்குது, நான் இந்த போட்டோ பிடிச்சிட்டு ஒரு எடுக்கிறதுக்கு நானும் அஞ்சு படம் பண்ணியிருக்கல, என்கிட்ட சொல்லியாச்சு. அவரு சொல்லல, அவரை அப்படி சொல்ல மாட்டேன் எனக்கு தெரியும், அவரால் சொல்ல முடியாது. ஆனா சுத்தி சில ஆளுங்க இருக்கு, எல்லாருக்கும் இருக்குது இப்படி, அவங்க தான் பிரச்சனை. நான் மலையா நான் மலையாள டெக்னீஷியங்க மட்டும் எல்லாரும் சேர்ந்துட்டு ஒரு தமிழ் படம் பிடிச்சிருக்கு.
தமிழ் படம் இங்கே நிறைய படம் வருது. மஞ்சுமல் பாய்ஸ் வந்துருச்சு, நான் ஏற்கனவே ஊருது, அது பிராமலு வந்துருச்சு. அவரெல்லாம் மலையாளத்தில் படம் பிடிச்சி வந்துச்சு. நான் ஒரு மலையாள ப்ரொடியூசரை வச்சுக்கிட்டு ஃபுல் மலையாள க்ரூஸை வச்சுட்டு ஒரு தமிழ் படம் பிடிச்சிருச்சு. அதுக்கு ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு நான் வேற இடத்துல போகல, இப்படிதான் நான் இப்படிதான் வந்தேன், நான் இப்படிதான் இருந்துச்சு, நான் போகும்போது அவரு என்ன அப்படி சொல்லிடுச்சு இப்படி சொல்லிடுச்சுன்னு சொல்லிட்டு வளர்ந்து வந்தேன். ஆனா இப்போ சொல்லுது அவரு எதுவும் சொல்லல, அவரால் அப்படி சொல்லவும் முடியாது. நான் அவரை பற்றி நிறைய படிச்சிருக்கிறேன், அவரால் அப்படி சொல்ல முடியாது. ஆனா இந்த கூட்டம் இருக்குல்ல, அதுதான் பிரச்சனை மனசுக்கு ரொம்ப. அதான் ப்ரொடியூசர் இருந்துச்சு, ப்ரொடியூசரும் கொஞ்சம் முன்னாடி சொன்னதும் அதுதான். அப்ப அது போட்டோம், அப்படி வந்து நடந்துருச்சு. அது மட்டும் இல்ல, அப்புறம் நாங்க நிறைய இடத்துக்கு போகும்போது அவரால் சில ஆர்டிஸ்டுக்கு வர முடியாது அன்னைக்கே சொல்லிடுச்சு. ஆனா நம்ம போகும்போது அவ்வளோ பாசமா அவரு நம்ம நம்ம கிட்ட பேசிடுச்சு. அப்ப அதெல்லாம் போட்டோம். இப்போ நான் வே மற்றொரு இது நம்ம படம்னா நம்ம படத்துக்கு படம் ஜூலை ஃபர்ஸ்ட்ல ரிலீஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிருச்சு, எல்லாம் செட் ஆயிடுச்சு. அப்போ நமக்கு பெரிய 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 கட் அவுட்ரு அது இதெல்லாம் அதெல்லாம் நம்மளால செய்ய முடியாது. இப்போ ப்ரொடியூசர் நினச்சிடுவான் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு நாளைக்கு நைட்டு கூப்பிட்டு சொல்லிடுவேன், நமக்கு அங்கே வச்சிடலாம் இங்கே வச்சிடலாம் அதெல்லாம் சொல்லிடுவேன். ஆனால் அவ்வளோ எல்லாம் செய்ய முடியாது. இது நமக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு படம் பிடிச்சிருக்குது. ஆனா அதெல்லாம் செய்யலாம். இங்க இருக்கல்ல இத்தனை நான் எதுக்கு இவ்வளவு பேசினேன், இது இதெல்லாம் சொல்லிடுச்சு. இது நான் பேசுனது தப்பாலாம் யாரும் இது செய்யக்கூடாது. நான் கரெக்டாக தான் பேசியிருக்கேன். அவர் எதுவும் சொல்ல செய்யல, அவரை அவர் அப்படி செய்ய மாட்டேன். ஆனா அவர் பார்க்க போகும்போது அந்த மாதிரி ஒன்று நடந்துருச்சு. அது கஷ்டம். வேற யாரா இருந்தாலும் நான் பேச மாட்டேன். அவர் வீட்டுக்கு போகும்போது வந்தது മനസ്സിലാകുതാ ഞാൻ പറയണത്? മനസ്സിലാവുന്നുണ്ടോ? ഉണ്ട്. അപ്പൊ അതെല്ലാം വേണം. இப்ப இருக்கல்ல இத்தனை இத்தனை ஆளுங்க சேனலு, நீங்க இத்தனை ஆளுங்க நினைச்சிட்டா இந்த படத்தை நல்லபடியால கொண்டு போக முடியும். அதுக்கு நான் சொன்ன மாதிரி நீங்க கட் அவுட் எல்லாம் வைக்க வேணாம். நீங்க தெரிஞ்ச ரெண்டு பேர்கிட்ட சொன்ன மாதிரி ஆ அந்த படம் இல்லை ஆர்கே வெள்ளிமேகம் நமக்கு தெரிஞ்ச டீம் தான் அது. நான் ட்ரெய்லர் பார்த்தாச்சு, உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா ஆ நல்லது. நீங்க இப்ப இந்த எடுக்கிறது இதெல்லாம் சாதாரணமா நீங்க எடுக்கிறது அது போட்டுக்கிட்டு ஆ சரி வந்துருச்சு, உங்களுக்கு கண்டென்ட் வந்துருச்சு, லிங்க் வந்துருச்சு, அது இதெல்லாம் எல்லாமே உங்களோட மூவி நினைச்சுக்கிட்டு நீங்க நினைச்சிட்டா இந்த படம் நம்ம நினைக்கிறதுக்கு மேல போயிடும். அதுக்கு உங்க மட்டும்தான் இருக்குது. எனக்கும் இந்த மலையாள குரூஸனும் ப்ரொடியூசருக்கும் நீங்களால செய்ய முடியுது, முடிஞ்சது நீங்க இந்த படத்துக்காக செய்யணும். அது மட்டும்தான் நான் சொல்றது. எல்லாருக்கும் தனித்தனியா நிறைய இப்போவும் மேடைக்கு கூப்பிடாம நிறைய ஆளுங்க இருக்குது. யாரு பேரெல்லாம் விட்டு போனதெல்லாம் மன்னிச்சுடு. எது இருந்தாலும் எல்லாருக்கும் நன்றி.
மேடம் இங்கே பாருங்க.